الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
சகோதரர்களே, ரமலானுடைய அல்லது பெருநாளுடைய அல்லது ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் பிறையை எவ்வாறு நம்ம தீர்மானிப்பது அப்படிங்கிற கேள்விக்கு Quran இலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருந்தும் என்ன தீர்வு கிடைக்குது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரமலானை பற்றி பேசும் பொழுது சொன்னார்கள், லா தசூமு ஹத்தா தரவுல் ஹிலால், பிறைய நீங்க பார்க்காத வரைக்கும் நோன்பு வைக்க கூடாது. பிறைய பார்க்காத வரைக்கும் நீங்க நோன்பு வைக்காதீங்க. வலா துஃப்திரு ஹத்தா தரவுஹு, நோன்பு வந்து விடுறதா இருந்தாலும் அடுத்த நோன்பு ரமலான் வந்துருச்சுன்னு விடுவோம் இல்லையா, ஷவ்வால் வந்துருச்சு வந்துருச்சுன்னு அப்படி விடுவதா இருந்தாலும் அதை பிறைய பார்க்காம நோன்பு விடாதீங்க. இன் உம்ம அலைக்கும், உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டு விடுமையானால் ஃபஅக்மிலுல் இத்தத சலாசீன், அந்த நடப்பு மாதத்தை முப்பது நாட்களாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த லாஸ்ட் நாள் எந்த நாள்ல பெற பார்க்குவோமோ அந்த டவுட்டுக்குரிய நாளில் அது முப்பது தான், அது முந்தின மாசத்துல சேர்த்துருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தி வந்து புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த மாதிரியான எண்களை கொண்ட Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இவ்வளவு இடங்கள்ல இன்னும் நிறைய இடங்கள் நிறைய நூல்கள்ல இருக்கிறது. அப்ப இதுல என்ன நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, ஒரு மாதத்துல இப்ப இருக்கிற ஷாபான் மாதம் நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், இந்த ஷாபான் மாதத்துல முப்பது வந்து முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா பெற பார்க்கணுங்கிறதுக்கு வேலையே கிடையாது. பெறைய நல்லா தீர்மானிக்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, நாம் எந்த மாதத்துல இருந்து கொண்டிருக்கிறோமோ அந்த மாதம் முப்பதாவது நாள் முழுமை அடைந்து விட்டது என்று சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் வந்து இன்னொரு மாசம் பிறந்து விட்டதுன்னு தீர்மானிச்சுக்கலாம். எங்க பிரச்சனை வரும்னு கேட்டா, இருபத்தி ஒன்பதை முடித்து விட்டோம், இப்ப முப்பதாவது இரவில் நம்ம இருக்கிறோம். நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், இருபத்தி ஒன்பது இரவு முடிந்து விட்டது, முப்பதாவது இரவில் இருக்கிறோம். இந்த முப்பதாவது இரவு என்பது முப்பதாவது இரவாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, அடுத்த மாசத்தினுடைய முதல் இரவாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு வாய்ப்பு உள்ள நாள் இது. அதான் முப்பதாவது இரவு என்பது முப்பதாவது இரவாகவும் இருக்கலாம், அல்லது அடுத்த மாசத்தினுடைய முதல் இரவாகவும் இருக்கலாம். இப்ப அதனாலதான் பிறைய பார்க்க சொல்றாங்க முப்பதாவது இரவுல. முப்பதாவது இரவுல போய் நம்ம பிறைய பார்க்கணும். பிறை இருந்துச்சுன்னு சொன்னா அதை வந்து அடுத்த மாசம் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கணும், தலைப்புற வந்துருச்சு. பிறை இல்ல அல்லது மேகம் மறைச்சு இருக்குது, இருக்க கூட செய்யலாம். மேகம் மறைச்சு இருக்குதா நாம என்ன பண்ணணும்னு கேட்டா அதை வந்து நம்ம இந்த ஷாபான் மாசம் தான் நடப்பு இருக்கிறது அப்படிங்கிறத வச்சுக்கொள்ளணும். இப்ப இந்த அளவுகள் இந்த Hadhees இன் அடிப்படையில தமிழகத்துல எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் மேகமூட்டம் இருந்ததோ, அந்த மேகமூட்டத்தின் காரணமாக பிறைய பார்க்க முடியலையோ, அவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கட்டளை என்னன்னு கேட்டா, முப்பதாவது நாள் விட்டுட்டு போங்க, முப்பதாவது நாளாக எடுத்துக்கொள்ளுங்கள், அடுத்த நாள் நீங்க நோன்பு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த Hadhees ஐ வந்து யாரும் மறுக்கிறது கிடையாது, எல்லா கருத்துடையவங்களும் இதை ஏத்துக்குவாங்க. ஏத்துக்கொண்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இன்னைக்கு இருப்பதர் மாதிரியான தொலைபேசி வசதி இல்லை, இன்னைக்கு இருக்கிற மாதிரியான சேட்டலைட் வசதி, TV யில அறிவிக்கிறது, ரேடியோவில் அறிவிக்கிறது என்பது போன்ற வசதி இல்லைங்கிறதுனால அந்த மக்களுக்கு குறைஞ்சபட்சமா செய்ய வேண்டிய ஒரு வேலையை அவங்க சொன்னாங்க. பார்க்கணுங்கிற சரிதான், மேகமா இருந்தா முப்பதா பூர்த்தி ஆக்கணுங்கிறது அந்த காலத்துக்கு சரியா வருமே தவிர இந்த காலத்துக்கு நமக்கு அந்த மாதிரி தேவையில்லை. ஏன்னு கேட்டா இருந்த இடத்துல இருந்த எந்தெந்த ஊர்ல பெற பார்த்தாங்க என்பதை நம்ம கண்டுபிடித்து விட முடியும், அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த Hadhees ஐ ஏற்றுக்கொண்டு இப்படி ஒரு வியாக்கியானம் சொல்வார்கள் சில பேர். அந்த வியாக்கியானம் தான் எல்லாத்துக்கும் காரணமே. எல்லா கருத்து வேறுபாடு காரணம் என்னன்னு கேட்டா, அதாவது மேகம் இருந்தா கூட நம்ம கவலை இல்லை, இன்னொரு ஊர்ல விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். அது ரசூலுல்லாஹ் ஏன் சொல்லலன்னு கேட்டா அவர்களுக்கு அந்த வசதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா, இந்த விளக்கம் சரியா தவறான்னு தீர்மானிச்சுட்டு வைங்களேன், யாருக்கும் எந்த குழப்பமும் வராது. எந்த விளக்கம்? நமக்கு மேகமா இருக்குது, அதான் நமக்கு தெரியல. தெரியல என்று சொன்னா எங்கேயாச்சும் பார்த்தாங்க என்பதை ஏத்துக்கிற வேண்டியதானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மாதிரி அறிய வாய்ப்பு இல்லை, நாம வாழுகிற காலத்துல அந்த வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்த வேண்டியதானேன்றதுனாலதான் சண்டை வருது, கருத்து வேறுபாடு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, இந்த வாதம் சரியான்னு தீர்மானிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொலைபேசி இல்ல, ஃபேக்ஸ் இல்ல, அது மாதிரியான நவீன சாதனங்களுடைய தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய வசதிகள் எதுவுமே அன்றைக்கு இல்ல, வாஸ்தவம் தான். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அவங்களுடைய தலைநகரம் மதீனா. மதீனாவுல பெற பார்க்கிறாங்க. மதீனாவுல பெற பார்த்தாச்சு. மதீனாவுல பெற பார்த்த உடனே அந்த ஊர்ல மட்டும் முஸ்லிம்கள் வாழல. நபிகள் நாயகம் காலத்துல மதீனாவை சுற்றி எத்தனையோ ஊர்கள் மக்கா வரைக்கும் பரவலாகி, மக்கா வெற்றி பெற்ற பிறகு பெரிய நிலப்பரப்புல Islam பரவி இருந்தது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு மகரிப்ல பிறைய பார்த்தாங்கன்னு வைங்க, உடனே ஒரு இருபத்தஞ்சு சஹாபாக்களை கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் குதிரையில ஏற சொல்லி, நீ வந்து இந்த அது வரைக்கும் போயிட்டு வா, நீ இது வரைக்கும் போ, நீ இது வரைக்கும் போ, நீ அது வரைக்கும் போ என்று இருபத்தஞ்சு பகுதிகளுக்கு அவங்களை அனுப்பி விட்டு மதீனாவில் பிறை பார்த்துட்டாங்கிற செய்தியை சொல்லி இதன்படி எல்லாரையும் வைக்க சொல்லு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பத்து வருட மதீனா வாழ்க்கையில எந்த ஒரு ஆர்டரும் பிறப்பிக்கவில்லை. பிறப்பித்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல பிறை பார்த்த செய்திய அக்கம் பக்கத்து ஊர்களுக்கு சொல்ல ஏற்பாடு செய்யலன்னு சொன்னா அந்த அக்கம் பக்கத்துக்காரங்க எப்படி முடிவு எடுத்திருப்பாங்க? இவங்க பார்த்த அன்னைக்கு சில பேர் பார்த்து இருந்தால் அப்படி முடிவு எடுப்பாங்க. இவங்க பார்த்த அன்னைக்கு சில பேர் பார்க்காம இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வேற மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க. மதீனாவுல எடுத்த முடிவைத்தான் எல்லாரும் எடுத்திருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப டெலிபோன் வசதி இல்லாவிட்டாலும் கூட ஒரு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் சொல்லிட்டு வர்றதுக்கு குதிரையில போய் சொல்லிட்டு வர முடியும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வைங்களேன், ஒரு ஐம்பது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வைங்களேன், மதீனாவுல இருந்து எட்டா எட்டு பக்கத்திலையும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பகுதிக்காவது போய் சொல்லிட்டு வாங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கு இருந்த டெலிபோன் குதிரை தான், அந்த வசதியை பயன்படுத்தினாங்களா? டெலிபோன் வேண்டா இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு போய் சொல்லிட்டு வர முடியுமா இல்லையா? இது ஒரு விஷயம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செயல்முறையின் அடிப்படையில தான் Hadhees ஐ நீங்க புரிஞ்சுக்கிறணும். அடுத்தது வந்து மதீனாவை சுற்றி முஸ்லிம்கள் வாழ்ந்தாங்க இல்லையா? ரமலான் நெருங்குற நேரத்துல எல்லா ஊருக்கும் தகவல் அனுப்பி உங்க ஊர்கள்ல எங்கேயாச்சும் பெற பார்த்தா உடனே என்கிட்ட வந்து சொல்லணும் என்று சொல்லி இவங்க பார்த்த மெசேஜ அங்கேயும் போய் சொல்றதுக்கு ஏற்பாடு செய்யல. அங்கங்க பாக்குற பிறை செய்திலாம் என்னிடத்துல வந்து ஆகணும், உடனே சொல்ல வேண்டி இருக்கிறது, நான் எல்லாத்துக்கும் அறிவிக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செஞ்சாங்களான்னு கேட்டா அப்படி ஏற்பாடும் அவங்க பண்ணவில்லை. விளங்குதா? அவங்க மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்படி அதுக்கு பிறகு வரிசையாக ஆட்சிக்கு வந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் வரைக்கும் கூட நீங்கள் வாங்கள். அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்கள் பகுதியில தங்கள் தலைநகரத்துல பிறை காணப்படும் பொழுது அந்த மெசேஜ செய்திய எல்லா பக்கத்திலுமே சொல்லுங்க என்று ஏற்பாடு செய்தார்களான்னா செய்யல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து டெலிபோன் பேசுனாங்களா, ஃபேக்ஸ் பயன்படுத்தினாங்களான்னு கேட்கிறவங்க வந்து இதை ஏன் பயன்படுத்தலன்னு சிந்திக்கணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா இதுல வந்து மார்க்கம் வந்து அது ஒரு லிபரலாக இருக்கிறது. என்ன லிபரலு? நாம் பார்த்தா நான் இன்னைக்கு வைக்கலாம், நீங்க பார்க்கலாம்னா நீங்க நாளைக்கு வைக்கலாம். இதனால எல்லாம் யாருக்கும் ரமலான் தப்பி போயிடாது. இந்த தத்துவப்படியே ரெண்டு வருமா வராதா? இந்த தத்துவப்படி மேகம் இருந்தால் முப்பதா பூர்த்தியாக்குங்கள் என்று சொன்னால், மேகம் இல்லாதவன் வந்து இருபத்தி ஒன்பதுல பூர்த்தி ஆக்கினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தத்துவ பிரகாரம் ரெண்டு வருமா வராதா? ரெண்டு வருவது வந்து மார்க்கத்துல உண்டுன்னு சொன்னால் அதை ஏன் குழப்பம் நீங்க நினைக்கிறீங்க?
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தத்துவத்தை குழப்பம்னு ஆயிரும். அப்புறம் குழப்பம் வந்து எதை குழப்பம்னு சொன்னதாகி போயிரு. நபி ஸல்லல்லாஹு அப்ப எப்படி சொல்லணும்? மேகம் இருந்தால் மேகம் இருந்தா பூர்த்தியாக்குன்னா மேகம் உலகம் முழுசு மேகம் இருக்குமா? மேகம் என்பது ஒரு பகுதிக்கு தானே இருக்கும். மேகங்கிறது ஒரு பகுதிக்கு தானே இருக்கும். அப்ப மேகம் இருந்தால் நீ முப்பதா பூர்த்தியாக்கு, மேகம் இல்லைன்னா அவன் பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டு போயிருவான். அப்ப இவன் முப்பதா பூர்த்தி ஆகிக்கிட்டு இருப்பான், அவன் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பான். ரெண்டு வருமா வராதா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு வறுமைங்கிறதுக்காக வேண்டி அதை கரெக்ட் பண்ண எந்த முயற்சியாவது பண்ணுனாங்களா? இதுதான் அளவுகோல். Hadhees ல உள்ளபடி நம்ம நடந்து நடப்பு இபாதத்துகள்ல போட்டுக்கிட்டு நம்ம போட்டு அறிவை பயன்படுத்துறேன்னு சொல்லி நாசமாய் போயிடக்கூடாது. இதை கவனிக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து இதெல்லாம் புகாரில் ஆதாரப்பூர்வமான Hadhees கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள்ல ஒருவர் இப்னு அப்பாஸ் அவர்கள் தொடர்பான இப்னு அப்பாஸுக்காக இந்த செய்தி நம்ம சொல்லவில்லை. அவர் ஒரு Hadhees ை சொல்றார், அதான் பாயிண்ட். அது சம்பவத்தை முதல்ல விளங்கிக்கிறீங்களேன். உம்ம குரைபுங்கிறவர் அறிவிக்கிறார் இந்த செய்தியை, குரைபு அறிவிக்கிறாரு. இந்த செய்தி முஸ்லீம்ல, நசையில, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிறது. ரொம்ப ரொம்ப வெயிட்டான ஆதாரப்பூர்வமான Hadhees. அதுல என்ன சம்பவம் என்னன்னு கேட்டா, உம்முல் ஃபதுலுங்கிறவங்க வந்து உம்முல் ஃபதுலுங்கிறவங்க குரைபுங்கிறவரை, உம்முல் ஃபதுலுங்கிற ஒரு அம்மா குரைபுங்கிற ஒருத்தரை ஒரு வேலையாக சாமுக்கு, சாம்டா சிரியா, இன்னைக்கு சிரியான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சிரியாவுக்கு முஆவியா அவர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். முஆவியாட்ட அனுப்பி வைக்கிறாங்க. உம்முல் ஃபதுலுங்கிற அம்மா குரைபுங்கிறவரை கூப்பிட்டு, இந்தா ஒரு முஆவியாட்ட நீ போய் எனக்கு ஒரு காரியம் ஆகணும், போய் அந்த காரியத்தை முடிச்சிட்டு வா அப்படின்னு ஒரு வேலையாக ஜனாதிபதியாக இருந்த முஆவியாவிடத்துல உம்முல் ஃபதுல் அவர்கள் குரைபு என்பவரை அனுப்பினார்கள். அனுப்பின உடனே இப்ப குரைபு சொல்றாரு Hadhees. என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஃபகதிம்து ஷாம, நான் சிரியாவை வந்து அடைந்தேன். ஃபகலைத்து ஹாஜத்தஹா, அந்த அம்மா சொன்ன வேலையை செய்து முடித்தேன். வஸ்தஹல்ல அலைய ரமலானு வ அன பிஷாம், நான் சிரியாவில் இருக்கும் போது ரமலான் பிறை தென்பட்டு விட்டது. ரமலான் ஷாபான்ல புறப்பட்டு போயிருப்பார் போல இருக்கு. அங்க போன உடனே பேரை பார்த்துட்டாங்க எல்லாரும், ரமலான் பிறந்துருச்சு. அதுலயும் சொல்றார், ஃபரஐத்துல் ஹிலால லைலத்தல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை இரவு நான் வந்து பிறைய பார்த்தேன். ரமலானுடைய தலைப்பிறைய எப்ப பார்க்கிறாரு? வெள்ளிக்கிழமை இரவு ஒரு பார்க்கிறார். பார்த்த உடனே சும்மா கதிம்துல் மதீனத்தை பார்த்துட்டு நோன்பு வச்சுட்டார். இந்த குறைப்பு என்பவர் சிரியாவுக்கு போறாரு, அங்க போய் வேலையை முடிக்கிறாரு. இருபத்தி ஒன்பது முடிஞ்சு முப்பதாவது இரவு வருது. அந்த முப்பதாவது இரவுல பிறைய பார்த்து விட்டாங்க. ஒன்னாவது இரவா போச்சு. இப்ப ரமலானுடைய ஒன்னாவது இரவு பார்த்துட்டு ஒரு நோம்புலாம் வச்சு விட்டார். வச்சுட்டு சும்மா கதிம்துல் மதீனத்தை ஃபி ஆஹிரி ஷஹரி, மாச கடைசியில நான் வந்து மதீனாவுக்கு வந்தேன். மாச கடைசிங்கிறார். கடைசினா கடைசி நாளாவும் இருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும்போது கூட கடைசின்னு சொல்லலாம், வச்சுக்கிறீங்களேன். ஆனா முதல் பிறையை பார்த்தவர் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அங்க இருந்திருக்கிறார். இருந்து விட்டு கடைசியில பெண்ணா கொண்டாட வந்திருப்பார் போல இருக்கு. மதீனாவுக்கு வந்து ஆஹிரி ஷஹரி, அந்த மாதத்தினுடைய கடைசியில் தான் மதீனாவுக்கு வந்தேன். வந்த உடனே ஃபஸஅலனி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் அவர்கள் என்னிடத்துல பல விஷயங்களை விசாரித்து விட்டு சும்மா லக்கரல் ஹிலால, பிறகு பிறையை பத்தி பேச்ச எடுக்கிறார். பிறை சம்பந்தமா ரமலான் தான், அங்கே அங்கே ரமலான் இங்கே ரமலான் தான் இருக்கும். இருபது மாச கடைசிங்கும் போது பிறையை பத்தி பேச்ச எடுக்கிறார். பேச்சு எடுக்கும்போது என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, மதார் ஆயித்துமுல் ஹிலால, நீங்க சாமு சிரியாவுக்கு போயிருந்தியப்பா, அங்கெல்லாம் எப்ப பிற பாத்தீங்கன்னு கேட்கிறார். இப்னு அப்பாஸ் வந்து வேணும்னு மத்தார் ஆயித்துமுல் ஹிலால, நீங்க எப்ப அங்க பிற பாத்தீங்க? அவர் சொல்றார், குறைப்பு சொல்றார், ஃபகுல்து நான் சொன்னேன், ரஐனாஹு லைலத்தல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை ராத்திரி நான் வந்து பெற பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றார். வெள்ளிக்கிழமை ராத்திரி நாங்க பெற பார்த்தோம். ஃபகால இப்னு அப்பாஸ் கேட்கிறார் திருப்பிக்கிட்டு, அந்த ரஐத்தஹு, நீ பாத்தியா கேட்கிறார். அவர் சொல்றார், ஃபகுல்து நான் நானே தான் பார்த்தேன், நான் மட்டும் பார்க்கல, ஒரு ஆகுன்னாஸ், மக்கள்லாம் பார்த்தாங்க, நானும் பார்த்தேன், எல்லாரும் பார்த்தோம், மக்கள்லாம் பார்த்தாங்க. ஓ சாமு, எல்லாரும் நோன்பு வச்சுட்டாங்க. ஓ சாம முஆவியா, ஜனாதிபதி முஆவியா அவரோட நோன்பு வச்சுட்டாரு அப்படின்னு ஒரு டீட்டெயில்ஸ் சொல்றாரு. வெள்ளிக்கிழமை ராத்திரி பார்த்தோம். ஃபகால இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, லாக்கின்னா ரஐனாஹு லைலத்த சபத்தி, நாங்க வந்து சனிக்கிழமை ராத்திரி தான் பார்த்தோம், நீங்க வெள்ளிக்கிழமை ராத்திரி பார்த்திருக்கிறீங்க, நாங்க அடுத்த நாள் தான் நாங்க பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் நிறுத்திக்கல. ஃபலா நஸாலு நசூமு, நாங்க நோம்ப கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஹத்தா நுகம்மில சலாசீன, முப்பது பூர்த்தி ஆக்குவோம் நாங்களும். நீ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா, நீ பார்த்துட்டு போ, எங்களுக்கு தேவையில்லை. நாங்க சனிக்கிழமை பார்த்தோம், சனிக்கிழமை ராத்திரி பார்த்ததுனால நாங்க முப்பது நாளை பூர்த்தி ஆக்குவோம். அவ நராகு, அல்லது நாங்களே அடுத்த பிறையை பார்ப்போம். நாங்களே பிறைய பார்த்துட்டோம்னு சொன்னா இருபத்தி ஒன்பது முடிஞ்ச உடனே முப்பதாவது ராத்திரியில பிற தெரிஞ்சுன்னு சொன்னா இருபத்தி ஒன்பது நம்ம நிப்பாட்டிக்கிறோம். அது மாசம் முடிஞ்சு அடுத்த பிறை பிறந்துருச்சு. அடுத்த